Hi dear சகோஸ், this is Karthika. எங்கடா கிளம்பி பாய் சொல்லிட்டு இருக்காளேனா, இன்னைக்கு கோயிலுக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு ஆடி வெள்ளி. அது மட்டும் இல்லை, இன்னொரு ஸ்பெஷல் டேவும் கூட நான் அதை லாஸ்ட்டில் சொல்கிறேன். கோயிலுக்கு போயிட்டு அர்ச்சனை தட்டும் விளக்கும் வாங்கிட்டு உள்ளே போயாச்சு. அதிகமாக ஷூட் பண்ணல, தம்பி பின்னாடி ஓடவே கரெக்டாக இருக்குது. நான், அம்மா, அப்பா நாலு பேர் தான் வந்திருந்தோம். இந்த கோயிலுக்கு நான் பிரதோஷத்துக்கெலாம் முன்னாடி வந்துட்டு இருந்தேன். பட் இப்போ கல்யாணம் ஆனதுக்கு பிறகு அந்த அளவுக்கு வர முடியறதில்ல, பக்கத்துலேயே போயிடுறோம். ஸோ கோயில் எடுத்து கொஞ்சம் ஃபோட்டோஸும் அட்டாச் பண்ணியிருக்கேன். அர்ச்சனை முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்துட்டு அம்மா, தம்பி, அப்பா மூணு பேரும் கடைக்கு கிளம்பிட்டாங்க. நான் எங்கள் பாட்டி வீட்டுக்கு போயிருந்தேன். பார்த்து கொஞ்ச நாள் ஆயிடுச்சு. ஏன்னா பிரதோஷத்துக்கு அப்போ கோயிலுக்கு போயிட்டு எங்கள் ஆயா வீட்டுக்கு போயிட்டு தான் நான் வருவேன். பட் லாஸ்ட் பிரதோஷம் பார்க்கல, எனக்கு தோணிட்டே இருந்தது, அதனால போயிருந்தேன். நான் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி சாப்பிடல. வீட்டுக்கு வந்து பார்த்தா எங்கள் அம்மா எனக்காக நண்டு மசால் செய்திருந்தாங்க.
என்ன வந்திருக்கீங்க? அம்மாக்கு சர்ப்ரைஸா? அதான்.
டிவியை பார்த்துட்டு ஒரு மூணு மாசமாக அந்த ரிமோட் கார் வேணும் வேணும்னு என்கிட்ட சொல்லிகிட்டே இருந்தான். சரி, கேட்டதும் வாங்கி கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால அப்புறம் வாங்கி கொடுக்கலான்னு நான் வச்சுருந்தேன். ஆனால் இன்றைக்கி நான் இல்லாமல் கடைக்கு போனதுனால அவங்க பாட்டியை ஏமாற்றி ரிமோட் காரு, ஸ்லிப்பரு அவருக்கு பிடிச்ச மாதிரி எல்லாம் வாங்கிக்கிட்டு எனக்கு சர்ப்ரைஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு எனக்கிட்ட கொடுத்துட்டு இருந்தான். கொஞ்ச நேரம் அது எப்படி யூஸ் ஆகுதுன்னு நாங்கள் ரெண்டு பேரும் விளையாடிட்டு இருந்தோம். அதுக்கு பிறகு எனக்கு சர்ப்ரைஸாக எங்கள் அப்பா சொல்லாமலே எனக்கு ஒரு பிரியாணி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எனக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன சர்ப்ரைஸ் ரொம்ப பிடிக்கும். எனக்கு ஏன் இன்றைக்கி சர்ப்ரைஸ்னால், எனக்கு ஆக்சுவலி இன்றைக்கி எனக்கும் டோராக்கும் பர்த்டே. நான் ஈவினிங் என்னோடய ஃப்ரெண்டோட குழந்தைக்கும் பர்த்டே. அதை முடிச்சுட்டு நான் வரேன். எங்கள் அம்மா எனக்காக இந்த லைட்லாம் செட் பண்ணியிருந்தாங்க. ஏன் நான் அதை ஸ்பெஷலாக சொல்கிறேன்னா, இவன் என் பையனை வச்சுட்டு செய்யறதே பெரிய விஷயம். சொன்னால் எத்தனை பேர் நம்புவீங்கன்னு எனக்கு தெரியல. இத்தனை வருஷத்தில் நான் ஃபர்ஸ்ட் டைம் வியர் பண்ணுற பிங்க் கலர் ட்ரெஸ் இது. Not only kurti, tops, skirt இல்லை வேறு ஏதாவது சாரீ, இந்த மாதிரி எதுலேயுமே நான் பிங்க் கலர் என்கிட்ட இல்லவே இல்லை. வெரி ஃபர்ஸ்ட் டைம் நான் வியர் பண்ணுற பிங்க் கலர் ட்ரெஸ் இது. ஆனால் கேர்ள்ஸ்னாலே பிங்க் தான் சொல்லிட்டு ஒரு டேபு இருக்குது. ஆனால் என்கிட்ட அது இல்லவே இல்லை. ஸோ எங்கள் அம்மா எனக்கு சர்ப்ரைஸாக அதை வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நானே எதிர்பார்க்காத விதத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. என்ன மாதிரி இந்த மாதிரி டேபுஸ்குள்ளே அடங்காத பெண்கள் யாராவது இருக்கீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் வெல் ஸ்பெண்ட் ஈவினிங்காக இந்த பர்த்டே நல்லாவே ஸ்பெண்ட் பண்ணோம், ஹாப்பியாக இருந்தோம். என் தம்பி ஜாலியாக இருந்தான். டோரா ஏன் உள்ளே போயிட்டான்னா, பட்டாசு வெடிக்கிறாங்க. ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை இல்லையா, அதனால் பட்டாசு வெடிச்சதுனால மேடம் கொஞ்சம் பயப்படுவாங்க, உள்ளே போயிட்டாங்க. ரொம்ப ஜாலியாக ஸ்பெண்ட் பண்ணோம். இந்த வீடியோ இங்கே முடியுது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என்ன மாதிரி யாராக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள்.